Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலர்வாய் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு முறை கேள். உன் முக்கிய விருப்பம் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. உன் ஆதங்கம் எனக்கு தெரியும். ஆனால் நீ இன்னும் என்னை முழுமையாக நம்பவில்லை. அதற்காகத்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் நான் மௌனமாக இருக்கிறேன் என் செல்லமே. நீ தருவதை விட அதிகமாகவே உன் சாயப்பா நான் உனக்கு திருப்பித் தருவேன். அது என்னுடைய தர்மம். வியாபாரம் மெதுவாகச் சென்றாலும் என் ஆசீர்வாதம் என்றும் உன்னை விட்டு விலகாது. நீ நேர்மையாக ஈடுபட்டால் நான் நல்லதொரு வழிகளை திறப்பேன் என் செல்லமே. உன் மனதில் வெளிச்சம் தேவைப்படுகிறதா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம் என்று என் நாமம் ஒரு தீபமாக உனக்கு இருக்கும். பிறர் தரும் வாக்கு நிறைவேறலாம், தவிர்க்கலாம். ஆனால் இந்த சாய்பாபாவின் வாக்கு தவறாது என் செல்லமே. உன் சுவாசமும் எனது அருளின் ஓசைதான் ஒவ்வொரு மூச்சும் என என்னுடைய ஆசீர்வாதம். தொலைந்த வரை வரவுகளை எண்ணாதே, தொலைந்து போன வரவுகளை எண்ணாதே, வரப்போகும் வரங்களை எண்ணு. அதில்தான் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் இருக்கிறது. தர்மமாக பெற்றதுதான் தாராளமாக நிலைக்கும். என் வழியில் வியாபாரம் பசுமையாகும் என் செல்லமே. நிச்சயமாக நான் உன்னை நேசிக்கலாம். இந்த சாயப்பா உன்னை நிச்சயமாக நேசிக்கலாம். ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் பாதத்தில் விழும் ஒவ்வொரு மனதும் பூமியில் பரிசாக அருளப்படுகிறது. தவம் போல் உன் நம்பிக்கை எனது அருளை இழுக்கிறது என் செல்லமே. நீ சொல்வதையும் நெஞ்சில் நினைப்பதையும் விட நிச்சயமாக இந்த சாயப்பா நிச்சயமாக நல்லதொரு விரைவில் நான் உனக்காக செயல்படுவேன். சில இடங்களில் உன் சாயப்பா நான் மௌனமாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? நிச்சயமாக இல்லவே இல்லை. உன் உள்ளத்துக்குள்ளேயே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக அதை நீ மனப்பூர்வமாக உணர்ந்திருப்பாய். பணம் தேடி அலைவேன் என்று பயப்படாதே. என் பாதத்தில் உண்மை இருந்தால் பணம் தானே வரும் உன்னிடத்தில். நேர்மை வியாபாரத்தில் சிரமம் இருக்கும். நேர்மை நேர்மையான வியாபாரத்தில் எப்பொழுதும் சிரமம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதில் என் கரம் நிச்சயமாக இருக்கும். தொலைந்த வரவுகளை எண்ணாதே, வரப்போகும் வரங்களை எண்ணு. ஆம் செல்லமே, அதில்தான் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதம் நிச்சயமாக இருக்கும். இழப்பும் வெற்றியும் இரண்டும் என் பரிசுகள்.
ஏற்றுக்கொள், நிச்சயமாக நிம்மதி உண்டாகும். நீ என்னையே மறந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என் செல்லமே. நான் சொல்கிற நேரமே சரியான நேரம். நீ கேட்பதற்கானது அல்ல, நீ தயாரான நேரம். என் ஆதங்கம் எனக்கு தெரியும், உன்னுடைய ஆதங்கம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ இன்னும் முழுமையாக என்னை நம்பவில்லை. அதற்காகத்தான் உன் சாயப்பா நான் மௌனமாகவே இருக்கிறேன் என் செல்லமே. உனக்கான பிரச்சனைக்கு முடிவில்லை என்பது போல உனக்கு தோன்றலாம். ஆனால் இந்த சாய்பாபாவின் அருள் ஒரு புதிய ஒரு புதிய ஆரம்பத்தை எழுப்பும் என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான மனது உடைந்திருக்கலாம், சிதைந்திருக்கலாம், துன்பப்பட்டிருக்க. ஆனால் இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை உடைக்காது, உருவாக்கும் என் செல்லமே. யாருக்கு எதன் மீது பற்று அதிகமாக இருக்கிறதோ அதன் மீது முழு கவனமும் இருக்கும். லோபி ஏதோ ஓரிடத்தில் தான் மறைத்து வைத்திருக்கும் பொருளை பற்றியே இரவும் பகலும் மனதில் அசை போட்டு கொண்டிருப்பான். காதலன் காதலியை பற்றியும் காதலி காதலனை பற்றியும் சதா நினைத்து கொண்டே இருப்பார்கள். இதே போலத்தான் இந்த சாயப்பாவை எப்போதும் மனதில் அதே ஏக்கத்தோடும் தவிப்போடும் தேடும் மனநிலை உனக்கு வர வேண்டும். இமை பொழுதும் மறந்தறியேன் என்று சொல்லும் அளவுக்கு என்னை நினைவில் நிறுத்தும் வகையில் நிச்சயமாக உன்னை மாற்றிக்கொள் என் செல்லமே. அப்படி இருக்கும் பட்சத்தில்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்து உன் இதயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக இருப்பேன். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கிறேன். உன்னை நான் எப்போதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே. நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நீ உனக்கான கடமைகளை செய்து கொண்டே இரு. சிறிதளவும் அதிலிருந்து வெளியே வந்துவிடாமல் பயப்படாமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. என் மொழிகளில் நம்பிக்கை வை. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. தினமும் உன் முன் நான் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உயிரினங்களாக உன் நிலைக்கு தகுந்தவாறு உன்னிடம் இருந்து சொற்ப உணவு அல்லது தட்சணை பெறுவதன் மூலம் உன் கர்ம வினைகளை போக்க நான் எப்போதும் காத்திருக்கிறேன். நான் சொல்வதை புரிந்தா நிச்சயமாக உனக்கான நல்லதொரு பல பலனை பெறுவாய் என் செல்லமே. மனித நேயத்தை மனதில் வைத்திரு. மனித நேயத்தை மனதில் வைத்திரு. ஒற்றுமையாயிரு. அன்பெனும் அறவழியில் செல். மற்றவற்றை உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். என்ன தெரியுமா? உன் மனதில் குழப்பம் தோன்றும் போதெல்லாம், பிரச்சனைகளால் உன் மனதில் குழப்பங்கள் தோன்றும் போதெல்லாம் ஒரு நிமிடம் மௌனமாக என்னை நினைத்துக்கொள்.
ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என்னை மனதில் தியானி. அந்த தருணத்தில் குழப்பத்திற்கான தீர்வை உன் மனதினில் நான் நிச்சயமாக விதைத்து விடுவேன் என் செல்லமே. வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளை இதுவும் கடந்து போகும் என நினை. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் நேரம் இதுதான். வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். ஆம் செல்லமே. உன் என் செல்லமே, உன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கு பரிகாரம் என்னிடம் உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கும் பட்சத்தில் நீ எங்கோ ஓடிக்கொண்டு இருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? என்னை பரிபூரணமாக நம்ப வேண்டும். உன் உடல் மனம் செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கே செல்வேன்? என் இருப்பிடம் உன் இதயமே. உன் இதயமே என் செல்லமே. உது உன் உன்னுடைய இதயமே என் கோயில். நான் சொல்வதை புரிந்து கொண்டு இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன் மனதை பக்குவப்படுத்திக்கொள். இன்பத்தைக் கண்டு ரொம்பவும் பரவசமடையாதே, அதேபோல் துன்பத்தைக் கண்டு ரொம்பவும் துவண்டு போகாதே. உன்னை சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். நீ என்னை நினைத்து சாயி சாயி என்று என் நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் நிச்சயமாக உனக்கு வரவழைப்பேன். குழப்பம் வேண்டாம். தீர்வு என் கையில்தான் உள்ளது. இப்பொழுது நீ இழந்ததை விட பல மடங்கு உன் கையில் நிச்சயமாக கிடைக்கச் செய்வேன். நான் உன்னை ஒரு கவசம் போல காத்துக்கொண்டு உனக்கு துணையாக இருந்து கொண்டுதானே இருக்கிறேன். நீ நலமோடு சுகமோடு வாழப்போகிறாய். உனக்கு தேவையானதை வேண்டிய அளவு தரப்போகிறேன். இதையெல்லாம் ரசித்து ருசித்து அனுபவிக்க வேண்டும். உன் சாயப்பா அதை பார்த்து மகிழ்ச்சி அடைவேன். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.